You are a chosen people of God, man. கர்த்தர் உங்களை என்ன பண்ணியிருக்காரு? தெரிந்தெடுத்திருக்கிறாரு. கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்காருன்னா there is a motive behind choosing you. எத்தனை பேருக்கு புரியுது? When a warrior goes on a selection, இப்போ ஒரு வாரியர், ஒரு ஆர்மி பர்சன் இருக்கானா, ஆர்மி பர்சன் செலெக்ஷனுக்கு போறானா, செலக்ட் ஆனதுக்கு அவனுக்கு காரணம் என்னன்னா அவன் போய் போரிடணும். என்ன பண்ணும்? You have to say it louder. நான் ஒரு ஆளு, நீங்க இத்தனை பேர். So say louder. அவன் போற வேலை என்ன? எத்தனை பேர் தூங்குறீங்க? சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. தூங்காதவங்க மட்டும் சொல்லுங்க, போரிட போகணும். நான் தெரிந்து கொள்ளப்பட்ட நோக்கம், நான் போருக்கு போகணும். என்ன போரை பத்தி இங்க கிறிஸ்து பேசுறார்? என்ன போரை பத்தி கர்த்தருடைய வார்த்தை பேசுதுன்னா, இந்த உலகத்துல கிறிஸ்துவை நம்ப விடாதபடி, கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளாதபடி, கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையாய் வாழாதபடி தடையாய் செயல்படுகிற சாத்தானுக்கு எதிராய் போராட தான் நம்ம எல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கோம். அல்லேலூயா. அந்த போரை விட்டுட்டு வீட்டுல போய் சிக்கனும் மட்டனோட போர் போட்டு இருந்தா எப்படி ஆகும்? How is it possible? You have chosen for a reason. நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டதுக்கு நோக்கம் என்னன்னா, இந்த உலகத்துல உங்களை போய் வாலிபரா இருக்கிற வாலிபர்களுக்கு நீங்க